இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையுடன் கொழும்பில் அமைந்துள்ள நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான கலையகத்திலிருந்து உங்களை சந்திக்கும் நான் ஜியோடின் சிந்துஜன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ் பல்கலைக்கழகத்தின் அனைத்து செயற்பாடுகளும் பாதிப்பு. சீரற்ற வானிலை காரணமாக நாட்டின் சில பகுதிகளில் போக்குவரத்திற்கு இடையூறு. பாதுகாப்பற்ற ரயில் கடவை ஊழியர்கள் மீண்டும் பணி பகிஷ்கரிப்பில். தொடர்வது விரிவான செய்திகள். முதலில் உள்நாட்டுச் செய்தி. யாழ் பல்கலைக்கழகத்தின் அனைத்து வழமையான செயற்பாடுகளும் இன்று பாதிக்கப்பட்டன. பல்கலைக்கழக மாணவர்கள் நுழைவாயிலுக்கு முன்பாக விரிவுரையாளர்கள் மற்றும் ஊழியர்களை உட்பிரவேசிக்க விடாது தடை விதித்துள்ளதால் பல்கலைக்கழக செயற்பாடுகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக பல்கலை நிர்வாகம் தெரிவித்தது. கடந்த 20ஆம் தேதி நள்ளிரவு உயிரிழந்த மாணவர்களின் மரணத்திற்கு நீதி கோரி யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் நிர்வாகத்திடம் கோரிக்கையை முன்வைத்திருந்தனர். மேலும் இந்த பிரச்சினை தொடர்பில் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடுவதற்கு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தருமாறும் மாணவர்கள் கோரினர். இதேவேளை இன்றைய தினம் இந்த பிரச்சினை தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு மீள்குடியேற்ற அமைச்சர் DM Saminathan யாழ் பல்கலைக்கழகத்திற்கு வருகை தந்திருந்தார். அமைச்சர் DM Saminathan யாழ் பல்கலை துணைவேந்தர் உட்பட பல்கலைக்கழக நிர்வாகத்தினருடன் கலந்துரையாடல்களில் ஈடுபட்டுள்ளதாக அங்கிருக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். எவ்வாறாயினும் யாழ் பல்கலைக்கழக வளாகத்திற்குள் சென்று செய்தி சேகரிப்பதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை. சீரற்ற வானிலை காரணமாக நாட்டின் சில பகுதிகளில் போக்குவரத்திற்கு பாரிய இடையூறு ஏற்பட்டுள்ளது. வவுனியா வைரவ புளியங்குளம் பகுதியில் மரம் ஒன்று சரிந்து விழுந்துள்ளதால் இந்த வீதியுடனான போக்குவரத்தும் தடைப்பட்டது.
வவுனியாவில் நேற்று மாலை பெய்த கடும் மழை காரணமாக வைரவ புளியங்குளம் வைரவர் கோயில் வீதியின் ஓரத்தில் நின்ற பழமை வாய்ந்த மரம் ஒன்று முறிந்து வீழ்ந்துள்ளது. இதன் காரணமாக வைரவர் கோயில் வீதியூடான போக்குவரத்து தடைப்பட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். வீதி அபிவிருத்தி அதிகார சபை உத்தியோகஸ்தர்களினால் முறிந்து விழுந்த மரத்தினை அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நேற்றிரவு முதல் பெய்த கடும் மழை காரணமாக காலி நகரின் பல பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. வெள்ளம் காரணமாக ஹபராதுவ அக்கிலுக்கக வீதி மற்றும் போகொட வலிகொண்ட வீதியின் சில பகுதிகளும் நீரில் மூழ்கியுள்ளன. இதேவேளை போகாகொட விகாரேகொட வீதியின் மண்மேடு சரிந்து வீழ்ந்ததால் போக்குவரத்துக்கு தடை ஏற்பட்டுள்ளது. இதேவேளை காலி பத்தேகம வீதியின் ஹோலுபாகுட பகுதி நீரில் மூழ்கியுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். இதன் காரணமாக வீதியூடான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை கம்பளை உணம்புவ வீதியின் கல்வல பகுதியில் மண்மேடு சரிந்து விழுந்ததில் இரு வீடுகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. இதேவேளை கணன்கொட மாத்தறை பிரதான வீதியில் நேற்றிரவு மரம் முறிந்து விழுந்துள்ளது.
நாட்டின் பல மாவட்டங்களிலும் தொடர்ந்தும் சீரற்ற வானிலையே நிலவி வருகின்றது. இதேவேளை வானிலை தொடர்பான தகவல்களுடன் இணைந்து கொள்கின்றார் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் வானிலை அதிகாரி கே. சூரியகுமாரன்.
இன்று இலங்கையின் அநேகமான பிரதேசங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் இடியுடன் கூடிய மழை காணப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக காணப்படுகின்றது. முக்கியமாக ஊவா, மத்திய, தெற்கு, கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளில் அதிக மழை காணப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேவேளை இலங்கையின் கரையோர மாவட்டங்களில் காலை வேளைகளிலும் மழை காணப்படும். மேற்கு, சப்ரகமுவ, மத்திய, தெற்கு மாகாணங்களின் சில பகுதிகளில் அதிகாலை வேளை மூடுபனி கூட காணப்படும். இந்த இடியுடன் கூடிய மழை காணப்படும் சந்தர்ப்பங்களில் காற்று சற்று பலமானதாக வீசும். எனவே பொதுமக்கள் இந்த இடி மின்னல் தாக்கத்திலிருந்து ஏற்படும் சேதங்களை குறைத்துக் கொள்ளும் பொருட்டு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். கடல் பிராந்தியங்களை பொறுத்தவரையில் காங்கேசன்துறை முதல் பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். இதனைத் தவிர இலங்கை தீவை சுற்றியுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் இடியுடன் கூடிய மழை காணப்படும். கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் மேற்கு திசையிலிருந்து காற்று வீசும். இலங்கை தீவை சுற்றியுள்ள கடல் பிராந்தியங்களில் இந்த இடியுடன் கூடிய மழை காணப்படும் சந்தர்ப்பங்களில் காற்று சற்று பலமானதாக வீசுவதனால் இந்த இடியுடன் கூடிய மழை காணப்படும் சந்தர்ப்பங்களில் கடலானது தற்காலிகமாக கொந்தளிப்பாகவும் காணப்படும்.
பாதுகாப்பற்ற ரயில் கடவை ஊழியர்கள் மீண்டும் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர்.
இதற்கு முன்னர் அதிகாரிகள் உறுதியளித்தவாறு சம்பள உயர்வு வழங்கப்படாமையினால் பணி பகிஷ்கரிப்பு மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பற்ற ரயில் கடவை ஊழியர்கள் சங்கத்தின் தலைவர் JAC Premalal தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியிலுள்ள 688 பாதுகாப்பற்ற ரயில் கடவைகளில் பணிபுரியும் 2064 ஊழியர்கள் பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர்.
பாதுகாப்பற்ற ரயில் கடவை ஊழியர்களின் சம்பளம் அதிகரிப்பது தொடர்பில் உறுதி வழங்கப்பட்டது. ஏப்ரல் மாதம் 5000 ரூபாய் அதிகரிப்பதாக பிரதி அமைச்சர் குறிப்பிட்டிருந்தார். இன்று வரை அதிகரிக்கப்படவில்லை. நேற்றிரவு 12 மணி முதல் 688 பாதுகாப்பற்ற ரயில் கடவைகளில் பணிபுரியும் 2064 பேர் போராட்டத்தை முன்னெடுத்துள்ளோம்.
பாதுகாப்பற்ற ரயில் கடவை ஊழியர்கள் பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளமையினால் ரயில் கடவையினூடாக பயணிப்போரை விழிப்புடன் செயற்படுமாறு ரயில்வே கட்டுப்பாட்டு நிலையம் வேண்டுகோள் விடுத்துள்ளது.
வடபகுதி மீனவர்களுக்கு இந்திய மீனவர்களினால் ஏற்படுத்தப்படும் பாதிப்புகள் தொடர்பில் இலங்கை இந்திய மீனவர்கள் பேச்சுவார்த்தையின் போது அந்நாட்டு அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு வரவுள்ளதாக கடற்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவிக்கின்றார்.
இலங்கை இந்திய மீனவர் பேச்சுவார்த்தை எதிர்வரும் 5ஆம் திகதி புதுடில்லியில் நடைபெறவுள்ளது. இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி கடற்றொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர, வெளிவிவகார அமைச்சர் மங்கள சமரவீர ஆகியோர் பங்கேற்க உள்ளனர். இந்தியாவை பிரதிநிதித்துவப்படுத்தி அந்நாட்டு வெளிவிவகார அமைச்சர் சுஷ்மா சுவராஜ் மற்றும் அந்நாட்டு கடற்றொழில் அமைச்சர் ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளனர். ட்ரோலர் படகுகளை பயன்படுத்தி இந்திய மீனவர்கள் மீன்பிடியில் ஈடுபடுவதால் வடபகுதி மீனவர்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள் மற்றும் பொருளாதார ரீதியாக அவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை கவனத்திற்கொண்டு இவற்றினை நிறுத்துமாறு இந்திய அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுக்க உள்ளதாகவும் கடற்றொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர குறிப்பிட்டுள்ளார். இலங்கை இந்திய மீனவர் பேச்சுவார்த்தைக்கு முன்னர் இந்திய இலங்கை மீனவர்கள் சங்கத்தினருடனான கலந்துரையாடல் சென்னையில் நடைபெறவுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
மட்டக்குழி சமிட்புர பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த மற்றொருவர் உயிரிழந்துள்ளார். தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் குறித்த நபர் உயிரிழந்துள்ளதாக கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் குறிப்பிட்டனர். இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை தற்போது 5ஆக அதிகரித்துள்ளது. மேலும் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த 2 பேர் தொடர்ந்தும் தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கொழும்பு மட்டக்குழி சமிட்புர பகுதியில் கடந்த வாரம் பாதாள உலக கோஷ்டியினரால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தின் போது 4 பேர் உயிரிழந்ததுடன் மேலும் 3 படுகாயமடைந்தனர். சம்பவம் தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளைத் தொடர்ந்து இதுவரை 13 பேர் கைது செய்யப்பட்டுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது.